மறுநாள் சிதம்பரம் தொகுதியில் நடைபெறவுள்ள தேர்தல் அங்கீகார வெற்றி விழா சிறப்பாக நடந்தேற வேண்டும். கடலூர், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மூன்று மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள், சிதம்பரம் தொகுதிக்குட்பட்ட பொறுப்பாளர்கள் இந்த வெற்றி விழா நிகழ்வை ஒருங்கிணைக்கிறார்கள். அந்த நிகழ்வில் நம்முடைய தோழமை கட்சிகளின் தலைவர்களும் பங்கேற்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர்கள் M R K Panneerselvam, S S Sivasankar, மேனாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கே எஸ் அழகிரி, மேனாள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் தோழர் மணிவாசகம், தமிழர் வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி வேல்முருகன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் கே எம் காதர் மொய்தீன், மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் எம் எச் ஜவாஹிருல்லா, மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார், தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் காஜா மொயினுத்தீன் பாக்கவி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொருளாளர் மு செந்திலதிபன் ஆகிய தோழர்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்று உரையாற்ற உள்ளனர்.